Hello friends, welcome to our channel Aruva Meesai Koduva Parva. So நீங்கள் பார்க்கலாம் என்ன இது கையில் வச்சிருக்காருன்றது. இது என் பொண்ணோட ஃபிஃப்த் பர்த்டேக்கு நான், என் ஒய்ஃபு, எங்கள் அம்மா எல்லாரும் சேர்ந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்குறோம். ஸோ இந்த சைக்கிள் வந்து ஃபேரின்ற மாடல் ஹீரோ மேக்ல வருது. இது வந்து ஒரு ஸ்பெஷல் சைக்கிள். என் பொண்ணுக்காக ஃபிஃப்த் பர்த்டேக்கு நான் ப்ரெசென்ட் பண்றேன். இந்த சைக்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தோ இல்லை வேற ஏதாவது சைக்கிள் உங்களுக்கு நீட் இருந்தா கண்டிப்பா மெட்ராஸ் சைக்கிள்ஸ் கோடம்பாக்கம் அவங்கள அணுகுங்க. ஸோ அங்கே மொய்தீன் இருப்பாரு, அவர் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெட்ராஸ் சைக்கிள் கோடம்பாக்கம்ல இருக்கோம். இங்க மொய்தீன் இருக்காரு. ஸோ இந்த ஷாப்ல இருக்கிற பெஸ்ட் சைக்கிள்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொய்தீன், நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
Yeah, coming to first one, இது வந்து மஹேந்திராவோடது ஹார்ன் பேக்ன்ற இது. இது வந்து Foldable சைக்கிள். நம்ம எங்கேயாவது டிராவல் பண்றோம், வண்டியில கார்ல டிக்கில வச்சு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா இதெல்லாம் நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கும். இது போக இன்னும் அடிஷனலாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பைக்கா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் ஃப்ரேம்ல வந்துடும். லைஃப் டைம் வாரண்டி ஃப்ரேம். இதெல்லாம் டுவெண்ட்டி ஒன் ஸ்பீட் ஷிமானோ டார்னியோடது. உங்களுக்கு பியூர் நைலான் டயர்ஸ் வந்துடும். Alloy frame, life time warranty. ஃபோர்க்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் நான் வாரண்டி தரேன்.
Thank you Moideen, thanks for joining.
Sure sir.